பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா முருக வழிபாடு அப்படின்றது ஒரு எளிமையான வழிபாடு. அதே மாதிரி முருக வழிபாடை பற்றி சொல்லணும் அப்படின்னா லைஃப்பில் என்னென்னலாம் வேணும், எது வேணும்னாலும் முருக வழிபாடு பண்ணும்போது அது கிடச்சிடும். இப்போ இதை ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா தேவசேனாதிபதி தமிழ் கடவுளான அழகனாம் அறுபடை வீடு கொண்ட முருகனை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கலாமா? காரணம் என்ன அப்படின்னா சிவ குடும்பத்தில் வந்து நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா சிவ குடும்ப வழிபாடே ஒரு எளிமையான வழிபாடு. சிவ குடும்பத்தில் ஒருத்தர் இல்லையா முருகப்பெருமான், அதனால முருகப்பெருமானை அடையிறது அப்படின்றது ரொம்ப சுலபம், யார் நினைச்சாலும் அடைய முடியும். இப்போ ஈசனை அடையிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படிம்பாங்க. இன்னொன்று, சிவபிரானை கும்பிடும் போது அவர் என்ன பண்ணுவார், அடிப்பார் அடிப்பார் அடிப்பார், அப்படி அடிப்பார். கடைசியில் தூக்கின்னு போய் நம்மளை வந்து ஒரு கோபுரத்தினோட உச்சியில உட்கார வைப்பார். ஆனால் மக்கள் என்ன பண்ணுவாங்க, அடிக்கிறாரு அடிக்கிறாரு அடிக்கிறாரு, சோதிக்கிறாரு சோதிக்கிறார், செத்த பாம்பையே திருப்பி திருப்பி அவர் அடிக்கிறாரு. அதனால அவர்கிட்ட யாரும் போறதில்லை. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்ன நினைப்பு அப்படின்னா சிவனை வழிபாடு பண்ணும்போது கஷ்டம் வரும் அப்படின்றதுனால சிவபிரான் கிட்ட போறது இல்லை. நிறைய பேர் சிவனை வழிபாடு பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க, போகிறது இல்லை, அவர் கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு. அவர் கஷ்டத்தை கொடுக்கறது இல்லை, நம்மளை சுற்றி இருக்க கஷ்டத்தை நம்மளுக்கு காமிச்சு கொடுக்குறாரு, அதுதான் உண்மை. சரி, அதுக்கும் மேலே வந்து பாருங்க, முருக வழிபாடு எல்லாரும் விரும்பி செய்வாங்க. நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் முருகரோட வழிபாடு பற்றி மட்டும்தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா நிறைய பேர் அதை பார்க்குறாங்க, வியூஸ் நல்லா போகுது அப்படின்னு. அதுக்கும் மேலம்மா இது வியூஸ் நல்லா போகுது அப்படின்றத விட முருக வழிபாடு கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா உனக்கு கல்யாணம் ஆகலையா, முருகனை கும்பிடு, கல்யாணம் ஆகும். உனக்கு குழந்தை பிறக்கலையா, ரொம்ப நாளாக நீ வந்து கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லையா, நிறைய ஜோதிடர்களை பார்த்தம்மா நான், எனக்கு குழந்தை பிராப்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. முருகனை கும்பிடு, குழந்தை கெட்டி. அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சஷ்டியில விரதம் இருந்தா அகப்பையில கரு கூடும் அப்படிம்பாங்க. அந்த சஷ்டி விரதம் மட்டும் இல்லைம்மா, முருகனை கும்பிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு குழந்தை கேரண்டி. இன்னும் ஒரு சிலர் வந்து பாருங்க, கல்யாணம் இப்போதாங்க ஆயிருக்கு, குழந்தை பிறக்கணும், புத்திசாலியா குழந்தை பிறக்கணும் அப்படின்னா முருகனை கும்பிடுங்க. புத்திசாலியா மட்டும் இல்லை, அழகான குழந்தை பிறக்கும். அதே மாதிரி குழந்தைக்கு ஜாதகத்துல செவ்வாய் ரொம்ப அம்சமா இருக்கும். காரணம் என்னன்னா யார் ஒருத்தர் முருகரை வழிபாடு பண்றாங்களோ அவங்க காலடியில விழுந்து கிடப்பான் செவ்வா அப்படின்னு சொல்லலாம். செவ்வா தோஷமா முருகன் கோயில்ல கல்யாணம் பண்ணு, வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் கோயில்ல கல்யாணம் பண்ணு, அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன செவ்வாய் தோஷமா இருந்தாலும் கடைசி வரைக்கும் வாழ்வாங்க, உயிருக்கு ஆபத்து இருக்காது. சரி, ஜாதகம் லவ் பண்ணிட்டாங்க, அஷ்டமத்து ராசி, இப்போ பொண்ணு வந்து துலா ராசி, பையன் வந்து ரிஷபராசி, இல்லை பொண்ணு ரிஷபராசி, பையன் துளாராசி. அது அடிச்சுக்கும் பிடிச்சிக்கும் சண்டை போடும். கலத்திரஸ்தானத்துல சனி இருக்காங்க, பிரிஞ்சிடுவாங்க. அப்ப கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் இருக்கான், தோஷம். இப்ப இந்த மாதிரி ஜாதகம்லாம் எங்க வழிபாடு பண்றோம், எங்க கல்யாணம் பண்ணா அங்க கடைசி வரைக்கும் ஒரு சத்தியத்தை கட்டுப்பட்டு வாழ்வாங்க. ஏன் அடிச்சுப்பாங்க, சரியா அடிச்சுப்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க, எல்லாம் வரும், ஆனா பிரிய மாட்டாங்க. இது எங்க பண்ணா அப்படின்னா முருகர் கோயில்ல நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அவங்க பிரியவே மாட்டாங்க. அதே மாதிரி பாருங்க, ஜாதக ரீதியா ஒன்றும் சரியில்லைங்க. அப்ப ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, தத்து கொடுத்து வாங்குங்க. அது 50 வயசு ஆளையும் தத்து கொடுத்து வாங்குறது இருக்கு, 2 வயசு குழந்தையும் தத்து கொடுத்து வாங்குறது இருக்கு, 20 வயசு பிள்ளையும் தத்து கொடுத்து வாங்குறது இருக்கு. அந்த மாதிரி தத்து கொடுத்து வாங்குறது எங்க கொடுத்து வாங்கணும் அப்படின்னா முருகப்பெருமான் கோயில்ல தத்து கொடுத்து வாங்கணும். புரியுதுங்களா? ஆக தத்து கொடுத்து வாங்கும்போது அந்த ஜோதிடத்துல இருக்கிற, அதாவது அவங்க ஜாதகத்துல இருக்க, சுய ஜாதகத்துல இருக்க அத்துணை கெட்டதும் அழியப்படுது, அழிக்கப்படுது, புதுசா உங்க தலையெழுத்து மாத்தி எழுதப்படுது அப்படின்னு அர்த்தம். ஆக முருகப்பெருமானோட வழிபாடு அப்படின்றது நல்ல வேலை இல்லையா முருகனை கும்பிடு, கல்யாணம் ஆகலையா முருகனை கும்பிடு, குழந்தை இல்லையா முருகனை கும்பிடு, வீடே வாங்க முடியலையா முருகனை கும்பிடு, கையில வருமானமே தங்க மாட்டேங்குதா முருகனை கும்பிடு, உடம்புல பெருசா ஆரோக்கியம் அப்படின்றதே இல்லையா, எப்ப பாரு நோய்வாய்ப்படுறோமா முருகனை கும்பிடு, வீட்டுல நிம்மதியான சூழ்நிலையே இல்லையா முருகனை கும்பிடு, இப்படி எல்லாத்துக்கும் முருகனை கும்பிடு, முருகனை கும்பிடு, முருக வழிபாடு, முருக வழிபாடு அப்படின்றது நிறைய பேர், ஏன் நானே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா இந்த கலியுகத்துல கைமேல் பலன், சின்ன முயற்சி பெரிய பலன். என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா முருக வழிபாடு தான். அப்ப இந்த முருக வழிபாடு இருக்க குடும்பம், முருக பக்தர்கள் அவங்க குடும்பத்துல அவங்க கண்டிப்பா அனுபவிச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா, எந்த ஒரு வீட்டுல சதா சர்வ காலமும் முருகனையே நினைச்சு முருகனையே போற்றின்னு முருகனே தனக்கு எல்லாம் அப்படின்னு பாவிக்கிறாங்களோ, முருகன் மேல ஆத்மார்த்தமான அன்பு கொண்டிருக்காங்களோ, பாசம் கொண்டிருக்காங்களோ, முருகனை இடைவிடாது வழிபாடு பண்றாங்களோ. அட நாங்க இடைவிடாதெல்லாம் வழிபாடு பண்றதுங்க, டெய்லி ஒரு முறை முருகனை கும்பிடுவோம், முருகனை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த விஷயம் கூட போதும். அங்க முருகனோட கடாட்சம் பரிபூர்ணமா இருக்கும். முருகன் நான் உங்க கூடவே இருக்கேன் அப்படின்றது எப்படி உணர்த்துவாரு அப்படின்னா, நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, சில பல உயிரினங்கள் அதுங்க மூலியமா உணர்த்துவார். அந்த சில பல உயிரினங்கள்ல என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து பாருங்க, எங்க ஏரியால மயிலே கிடையாதுங்க. பக்கத்துல ரொம்ப தூரம் தள்ளி மலை இருக்குதா காடு இருக்குதான்னு தெரியல. ஆனா முருக வழிபாடு தீவிரம் எங்க வீட்டுல. இல்ல நான் அப்பப்ப பூஜை நேரம் மட்டும் தான் முருகனை நினைப்பேன், ஆனா முருகனை நினைப்பேன். நான் டெய்லி திருப்புகழ் பாராயணம் பண்ணுவேன், ஒரே ஒரு திருப்புகழ் தாங்க படிப்பேன். டெய்லி கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுவேன், வேல்மாறல் பாராயணம் பண்ணுவேன், சண்முக கவசம் பண்ணுவேன், கமலபந்தம் படிப்பேன். இப்படி முருகனோட நாமாக்களை படிக்கிறது, முருகனோட நாமாக்களை உச்சரிக்கிறது அப்படின்றது தினந்தோறும் 10 நிமிஷமானா செய்வேன் அப்படின்னா கூட நீங்க இதை அனுபவப்பட்டிருப்பீங்க. எப்படி அப்படின்னா, வீட்டு பக்கத்துல எங்கேயும் மயிலே இருக்காது, நம்ம வீட்டாண்ட வந்து நிற்கும் மயில்.
அதே மாதிரி நம்ம வீட்டாண்ட வந்து இன்னும் பொதுவாக இந்த மயில்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட போனால் பயப்படும். ஆனால் நம்ம முருக வழிபாடு பண்ணுற குடும்பமாக இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டாண்ட மயில் வந்து நிற்கும். நம்ம சோளம் ஏதாவது எடுத்து போய் வச்சா கூட கம்முன்னு நிற்கும். நம்ம இப்படி வச்சுட்டு வந்தோடனே சாப்பிடும். கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்குள்ளே வரும். இது நான் பார்த்துருக்கேன். எங்களது வந்து எங்கள் மாமனார் வீடு கிராமம். எங்கள் மாமனார் முருக பக்தர். ஜலாம்பாறை முருகர் கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த முருகர் கோயிலை கட்டினதே எங்கள் மாமனார் தான். வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் லிங்க சுரூபத்தில் முருகன் வந்து வள்ளி தேவயானையோடு இருப்பார். அந்த முருகப்பெருமான கோயிலை கட்டினதே எங்கள் மாமனார் தான். அப்போ எங்கள் வீடு ரொம்ப பெரிய வீடு, கிராமத்து வீடு. அந்த கிராமத்து வீட்டில் வந்து பாருங்க, மயில் அழகாக பெரிய தோகையோட நேராக வீட்டுக்குள்ளே வரும். எங்கள் கல்யாணம் ஆன புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மயிலை நான் போயிட்டு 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 பார்த்துட்டே இருப்பேன். எங்கள் மாமனார் சொல்லுவார், அது இங்கே தான் இருக்கும், எங்கேயும் போயிடாது அப்படிம்பாரு. அது நம்ம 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 வீட்டுக்குள்ளே எப்படி நேராக வருவோம், அந்த மாதிரி நேராக வந்து பின்ன, அதாவது பின்னில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டு வீடு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிறைய மொட்டை மாடி இருக்க வீடு, பெரிய வீடு. அந்த பெரிய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பின்ன வந்து இந்த பிராய்லர் வச்சுருப்பாங்க. அது வந்து தனியாக பிராய்லர் வச்சிருக்க மாட்டாங்க, பாத்ரூம்குள்ளேயே அந்த மாதிரி பிராய்லர் அரேஞ்ச்மெண்ட், கட்டையை மட்டும் நம்ம வச்சா சரி. அங்கே வந்து அப்படியே சுற்றும். நம்ம சாப்பிட்றதுக்கு ஏதாவது போட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்கும். அதுக்காக தோணுச்சுன்னா 12 மணிக்கு எழுந்துச்சு போகும். திருப்பி எங்கள் தோட்டத்தில் அப்படியே ஓலாத்தும், திருப்பி வீட்டுக்கு வரும். ஆக அந்த வீட்லேயே அது இருந்துச்சு. எங்கள் மாமனாருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதீத முருக பக்தர். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் தர்மகர்த்தாவே எங்கள் மூத்தார்லாம் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அந்த அளவுக்கு அதீத முருக வழிபாடு அப்படின்றது அந்த வீட்டில் கிடையாது. ஏன்னா மருமகள்லாம் சாதாரணமாக சுவாமி கும்பிடுவாங்க, அதுதான். நான் தான் ரொம்ப சுவாமி கும்பிடுவேன். ஆனால் நான் சிவபக்தை. அதனால நான் வந்து பெருசாக முருகனையே நான் வந்து என்னோட உயிர் மூச்சை நான் நினைக்க மாட்டேன். சிவ குடும்பத்தை கும்பிடுவேன். அப்போ கல்யாணம் ஆன புதுசில் நான் அந்த வீட்டில் சிவ வழிபாடு கூட பண்ணலை. ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து பெருமாளை கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு வந்தோம் இல்லைங்களா. அப்போ கல்யாணம் ஆன புதுசில் நான் பெருசாக சாமி கும்பிடுவேன், அவ்வளோதான். அந்த 1-2 வருடங்கள் அவருக்கு உடம்பு முடியாமல் போச்சு. அவருக்கு உடம்பு முடியாமல் போய் இந்த ராமச்சந்திர ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தார். ரீனல் ப்ராப்ளம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மயிலே நாங்கள் பார்க்கல. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அந்த வீட்டில் மயிலே நாங்கள் பார்க்கல. அதாவது அவர் வழிபாடு இருந்த வரைக்கும் அந்த மயில் வந்துட்டு இருந்துச்சு. அவரோட முருகனுக்கு கைங்கரியம் அப்படின்னு இருந்த வரைக்கும் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க சந்ததியினர் செய்கிறாங்க, வரல. ஆனால் நாங்கள் வந்து அதுக்குள்ளே வேற வீடு வந்துட்டோம். ஒரு கூட்டு குடும்பத்தில் இல்லை, வேற வீடு வந்துட்டோம். மேபி நான் வந்து அந்த வீட்டில் இருந்து முருக வழிபாடு தொடர்ந்து இருந்தால் அந்த மயில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த மாதிரி மயில் கண்டிப்பாக வரும். அந்த முருக வழிபாடு தடைப்பட்டுடுச்சு, அது வந்து கட்டு அருந்துடுச்சு அப்படின்னும் போது இல்லை. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு நாங்கள் தான் தர்மகர்த்தா இருந்தாலும் அந்த தீவிர முருக வழிபாடு இல்லை அப்படின்றதுனால அந்த மயில் வரல. அந்த மயில் என்ன ஆச்சுன்னே தெரியாது. நிறைய பேர் சொன்னாங்க அந்த மயில் இல்லை, மலைக்கு போயிடுச்சு, பின்ன பக்கத்துலேயே ஏலகிரி மலை, மலைக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்வாங்க. ஆனால் இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மயில் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் மயில் பெரிய தொகையோடு வரும். இப்போ எங்கள் வீட்டாண்ட வந்து பாருங்க, ஆண் மயில் பெண் மயில் எல்லாம் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வருவோம். நான் சாப்பாடு கொடுப்பேன், சோளம் கொடுப்பேன், உடச்சக்கடலை போடுவேன். இது என்ன வீட்டில் இருக்கோ சாதம் வைப்பேன், சாப்பிட்டு போவோம். இது இப்போ எங்கள் வீட்டில் நடக்குது. ஆக முருக வழிபாடு இருக்க வீட்டில் நீங்கள் முருக பக்தராக நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. நான் சிவ குடும்பமே கும்பிடுவேன். அதனால ஈசனை கும்பிடுவோம். ஈசன் தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் அம்பிகை, அப்புறம் முருகன், அதுக்கப்புறம் விநாயகர். அப்படி. ஆக இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்டில் நடக்குது. ஆனால் எங்கள் மாமனார் இருக்கும்போது எங்கள் வீட்டுக்குள்ள முருக இது மயில் வந்து பார்த்தீங்கன்னா 1-2 முறை தான் வந்திருக்கு. ஆனால் எங்கள் மாமனார் இருக்கும்போது அந்த மயில் வந்து வீட்டிலேயே கொடுத்தனும் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து முருக வழிபாடு அவருது. சரி, இது ஒன்று. இந்த உயிரினம் முதல்ல நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா முருகனோட கடாட்சம் பரிபூர்ணமாக அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, சேவல் வரும். சேவல் வருது அப்படின்னாலும் முருகனோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதுக்கு ஒரு உதாரணமே நம்ம சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச அனுபவம். யாரும் வந்து என்னங்க நீங்கள் இப்படி உங்கள் புகழையே பாடுறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. இல்லை, எனக்கு தெரிஞ்சு என் வாழ்க்கையில் நடந்ததை உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ண விருப்பப்படுறேன். அதாவது இது வந்து பாருங்க, ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், டெய்லி திருப்புகழ் ஒரு 5 பாடல் நான் படிப்பேன். 5 பாடல், சில நேரத்தில் 10 பாடல். அதை வந்து ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு இருந்தேன். காலையில் எழுந்திரிச்சோடனே சிவபூஜை செய்யறது, அம்பிகையை கும்பிடுறது, காளியை கும்பிடுறது, அதுக்கப்புறம் திருப்புகழ் பாராயணம் பண்ணுறது. ஏன்னா எங்கள் குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான், திருத்தணி முருகர் தான் எங்கள் குலதெய்வம். அதனால குலதெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி 5லேருந்து 10 திருப்புகழ் பாராயணம் பண்ணிட்டே இருப்பேன். ஒரு ஆடி கிருத்திகை நான் கோயிலில் போயிட்டு நைட்டு 10 மணி ஆடி கிருத்திகை அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பகல்லாம் தர்மகர்த்தான்றதுனால நாங்கள் போனோன்றதுக்காக இல்லை, அந்த சேவை செய்யணும். நான் சேவை செய்ய போக மாட்டேன், ஏன்னா பயங்கர ரஷ் இருக்கும், அப்போ கூட்டம் நிறைய இருக்கும் அப்படின்னு ராத்திரி 10 மணிக்கு தான் நான் போய் முருகனை தரிசனமே பண்ணுவேன். பகலெல்லாம் வீட்டில் தான் வந்து பூஜை எல்லாம் பண்ணுவேன். அப்போ நைட்டு 10 மணிக்கு போகிறேன். 10 மணிக்கு போயிட்டு முருகர் வள்ளி தேவி யானையை பார்த்து என் மனசார திருப்புகழ் நான் வந்து பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன். சர்ருன்னு ஏதோ வந்து என் தலை மேலே உட்காருது. என்னன்னு பார்த்தா பெரிய சேவல் வந்து என் தலை மேலே உட்காருது. சரியான வெயிட், அவ்வளோ பெரிய சேவல். அந்த மலையில அவ்வளோ பெரிய சேவல் வந்து உட்காருது. தலையெல்லாம் முழுசும் களைச்சிருச்சு. அது வேற உட்கார்ந்துட்டு அது போகவே இல்லை. நானும் எவ்வளோ நேரம் உட்கார்றது, ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. நான் வந்து உட்காரட்டும், தலை வலிக்குது, தலை அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக அது பிடிக்குது, பிடிச்சிட்டு உட்காருது. சரி அது போட்டோம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு, எனக்கு அழதான் வருது, நான் பாட்டுன்னு திருப்புகழ் சொல்லிகிட்டே இருக்கேன். ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் அதுவாக பறந்து போச்சு. அதுக்கப்புறம் நான் சுற்றி வந்தேன். இது நம்ம யார் முருக வழிபாடு பண்ணுறாங்களோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு இந்த சேவல் வரும், அதே மாதிரி மயில் வரும். இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, கால பைரவனை வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா, பைரவரை வழிபாடு பண்ணுறீங்களா, வீட்டில் எப்பயும் ஒரு நாய் காவல் காக்கும். இதுக்கும் ஒரு உதாரணம் நான் இன்னொரு பதிவில் சொல்கிறேன். ஆக நம்ம எந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுறோமோ அந்த தெய்வத்தினோட அனுகிரகம் நம்ம வீட்டில் இருக்கும், ஆசிர்வாதம் நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது சொல்றது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல நம்மளால உணரவும் முடியும் அப்படின்றது உங்களுக்கு நான் இங்கே சொல்ல விருப்பப்படுறேங்க.